கார்த்திக் ஹேய் கண்ணாடியில் கால் வச்சிடாதே பார்த்து கவனம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே காலில் கண்ணாடியை குத்திக் கொண்டாள். ஸ் ஆ. கார்த்திக் அவசரமாக ஓடி வந்து அவளை தாங்கி பிடித்து கவனமாக இருக்க தெரியாதா? நந்தினி காலில் ரத்தம் வர இரு பிரவீனை கூப்பிடுறேன் அமைதியா ஒரு இடத்தில் உட்காரு என்று சொல்லி ஹாலில் சோபாவில் உட்கார வைத்தான். கார்த்திக் போன் செய்து பிரவீனை வர சொல்லிவிட்டு அவனுடைய அறையை சுத்தம் செய்ய ஆட்களை அனுப்பினான். நந்தினி மாமா என்று கார்த்திக்கை அழைக்க ஒரு நிமிடம் அதிர்ந்தான். பிறகு அமைதியானான். நந்தினி யார்? மாமா பிரவீன். கார்த்திக் நந்தினியிடம் வந்து உனக்கு என்ன வேணும்? நந்தினி உண்மை வேண்டும். அம்னீசியா இருக்கா இல்லையா? அது வேற மாதிரி இருக்கா? எல்லாம் டிராமாவா? கார்த்திக் அது உனக்கு தேவையில்லாதது. வேலை செய்யறேன்னு அக்ரிமெண்ட் போட்டு இருக்க. என்னோட தான் இருக்க போற. நந்தினி உனக்கு என் மேல் கோபமே வராதா? கார்த்திக் வராது என்று சொல்லிவிட்டு நடந்தான். நந்தினி எனக்காக ஒரு சத்தியம் செய்து கொடுக்கணும். கார்த்திக் சத்தியம் போதுமா என்று அவளுடைய காலை தன்னுடைய மடியில் வைத்து கொண்டான். நந்தினி என்னன்னு கேட்காமல் சத்தியம் பண்ணிட்டீங்க. என்னை வெறுத்துடுங்கன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? கார்த்திக் நான் சாகணும்னு அர்த்தம். நந்தினி என்னை அவ்வளவு லவ் பண்ணுறியா? கார்த்திக் என்னுடைய உயிர் துடிப்பு அளவுக்கு விரும்புறேன். நந்தினி அதுதான் என்னுடைய பயமே. எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நம் நம்ம குழந்தையை அனாதையா விட்டுட்டு என்னோட நீங்க வரக்கூடாது. கார்த்திக் நீ என்னை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. அவ்வளவுதான் புரியுதா? நந்தினி அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். மேகலா அந்த ஆள் பணம் கொடுத்துட்டானா? எப்படி அவனிடம் வாங்கின? ஆசிஸ் அதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது. பணத்தை மட்டும் எடுத்து வை. அன்று காலையில் மரகதம் வீட்டிற்கு சென்றான். மரகதம் நந்தினி யாரும் இல்லாமல் அல்லி மட்டும் இருந்தாள். ஆசிஸ் அக்கா. அல்லி ஹே ஆசிஸ் என்ன திடீர்னு? ஆசிஸ் சும்மா உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு அக்கா. அல்லி என்ன சாப்பிடுற? ஆசிஸ் அம்மா சமையலா? ரொம்ப நாளாச்சு சாப்பிட்டு. என்ன இருந்தாலும் கொடுக்கா. சாப்பிட்டு அல்லியுடன் பேசிக் கொண்டிருந்தவன் கையில் வைத்திருந்த எதையோ சர்க்கரை டப்பாவில் கலந்தான். அல்லி நீ இன்னும் சர்க்கரை சாப்பிடுறத விடலையா? ஆசிஸ் இங்கே வந்ததும் தானா கை சர்க்கரை டப்பாவுக்கு போயிடுது. என்ன பண்ணட்டும்? அல்லி சரி ஸ்கூல் போகலையா? ஆசிஸ் மனசே சரியில்லை லீவு போட்டுட்டேன். அல்லி சீக்கிரம் எல்லாம் சரியாகிடும். நீ நல்லா படிக்கணும். ஆசிஸ் எங்கே அம்மா தான் எப்போ பார்த்தாலும் காசு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி முடிக்க போகிறேனோ தெரியலை. அல்லி சீக்கிரம் நான் வேலைக்கு போய் உன்னை நான் படிக்க வைக்கிறேன். ஆசிஸ் மனதுக்குள் வேலைக்கு போக வேண்டாம் மேலே போயிடு என்னோட எதிர்காலத்தை நான் பார்த்துக்கிறேன் என்று நினைத்து கொண்டு நான் கிளம்புறேன் அக்கா. மறுபடியும் இன்னொரு நாள் வரேன். அல்லி சரி வா போகலாம். நானும் யாரையாவது தெரிஞ்சவங்க கிட்ட வேலை கிடைக்குமான்னு முயற்சி செய்து பார்க்கிறேன். ஆசிஸ் நீ சாப்பிடலை? அல்லி நீ வருவதற்கு முன் தான் சாப்பிட்டேன். ஆசிஸ் அப்போ எப்பவும் போல உன்னுடைய ஃபேவரட் காஃபி குடிச்சிட்டு கிளம்பலாம் தானே? அல்லி என்ன உனக்கு காஃபி வேணுமா?
ஆசிஸ் ம். அல்லி அதை சொல்லு. இரு காபி கலந்து எடுத்து வரேன் என்று சமையலறைக்குள் சென்றாள். ஆசிஸ் காத்திருந்தான். சிறிது நேரத்தில் இரண்டு கப் காபியுடன் வந்தாள். இந்தா எடுத்துக்கோ. சரிக்கா என்றவன் காபியை குடிக்காமல் சும்மா வாயில் வைத்து வைத்து எடுத்தான். அல்லி காபியை குடித்து விட்டாள். ஆசிஸ் வேகமாக சென்று அவனுடைய காபியை சமையலறையில் சிங்கில் கொட்டிவிட்டு அவசரமாக தண்ணீரை ஊற்றி கப்பை கழுவி வைத்தான். அல்லி அதுக்குள்ள அவசரம், நான் வாசி வாஷ் பண்ணி இருப்பேன் இல்ல. என்று சொல்லிக்கொண்டே தன்னுடைய கப்பை கழுவி கவிழ்த்தான். இருவரும் கிளம்பினர். சிறிது தூரம் சென்ற பிறகு ஆசிஸ் அக்கா நான் இப்படி போறேன் நீ கிளம்பு என்று சொல்லிவிட்டு வேறு பாதையில் சென்றான். அல்லி நடந்து ஒரு பஸ் ஸ்டாப்பில் உட்கார்ந்து தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க முடியுமா என்று முயற்சித்தாள். யாரும் இவள் கொலை செய்து விட்டாள் என்று தெரிந்ததிலிருந்தே இவளுடன் பேச்சுவார்த்தையை உறுதியாக நிறுத்திவிட்டனர். எழுந்து கொஞ்ச தூரம் போய் பார்க்கலாம், ஏதாவது விளம்பரம் கண்ணில் கிடைத்தால் கூட முயற்சிக்கலாம் என்று யோசித்து நடந்து சென்று கொண்டே இருந்தவள் திடீரென மயங்கி விழுந்தாள். அவளைச் சுற்றி கூட்டம் கூடிவிட அந்த பக்கமாக ஹரிஸ் காரில் வந்தவன் கூட்டத்தை விலக்கி பார்க்க அங்கு அல்லி கை காலை உதறி கொண்டிருந்தாள். ஹரிஸ் அவளை தூக்கி தன்னுடைய காரில் உட்கார வைத்து ஹாஸ்பிட்டல் சென்றான். அவளை அவசர சிகிச்சைக்கு அழைத்து சென்றனர். ஹரிஸ் இவளை பற்றிய செய்திகளை யாரிடம் சொல்வது என்று புரியாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். டாக்டர் கொஞ்சம் தாமதமாக வந்தாலும் உயிர் போயிருக்கும். விஷம் குடிச்சிருக்காங்க. இந்த கால குழந்தைகள் எல்லாம் காதல் தோல்விக்கு விஷம் குடிக்கிறதை ஃபேஷனா வச்சிருக்காங்க. நீங்க யாரு? Harish college friend. Doctor எந்த மாதிரி விஷம்னு புரியலை. லேபுக்கு அனுப்பி அப்புறம் தான் மேற்கொண்டு வைத்தியம் பார்க்க முடியும். அதுவரை அவங்களை ஐ சி யூவில் தான் வச்சிருக்க முடியும். ஹரிஸ் உயிருக்கு ஆபத்து இல்லையே? டாக்டர் இப்போதைக்கு சொல்ல முடியாது. வீட்டில் மரகதம் வந்ததும் அல்லி எங்கே போனாள்? விவேக் சும்மா வீட்டுக்குள்ளேயே இருக்கா முடி இருக்க முடியாம காலார நடக்க போயிருப்பா. மரகதம் நான் இந்த நேரத்துக்கு வந்துடுவேன்னு தெரியும். இன்னும் காணலையே. விவேக் வருவா என்ன சின்ன பொண்ணா? எனக்கு ஒரு காஃபி வேணும். மரகதம் எனக்கும் குடிக்கணும் போல இருக்கு. ரெண்டே நிமிஷம் வரேன். சிறிது நேரத்தில் இருவருக்கும் காஃபி கலந்து கொண்டு வர இருவரும் குடித்தனர். காஃபி குடித்ததும் விவேக்குக்கு இதயம் படபடக்க ஆரம்பிக்க அசோக் நம்பருக்கு போன் செய்தார். அத்தை வீட்டில் இருக்கேன், உடம்புக்கு ஒரு மாதிரியா இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் வா என்று சொன்னவர் மேற்கொண்டு பேச முடியாமல் மயங்கினார். மரகதம் காஃபியை குடித்துவிட்டு தன்னுடைய அறைக்கு சென்றவள் அப்படியே மயங்கி விழுந்தாள். அசோக் அவசரமாக அத்தை வீட்டுக்கு வர ஹாலில் வாயில் நுரையுடன் துடி துடித்து கொண்டிருந்த அப்பாவை தூக்கி கொண்டு காரில் ஏற்றி சென்றான். மரகதம் பற்றி யோசிக்கவில்லை சென். எதேச்சையாக கார்த்திக் விஷயம் கேள்விப்பட்டு வந்தவர் ஏதோ மனதுக்குள் தோன்ற ஒருவேளை மரகதம் வீட்டில் இருந்து சுட்டு இருப்பார்களோ என்ற சந்தேகத்தில் மரகதம் வீட்டிற்குள் நுழைந்தாள். வீடு முழுவதும் தேட மரகதம் அவள் கட்டிலில் மயங்கிக் கிடந்தாள். கார்த்திக் காதில் வைத்த போனில் இடி இறங்கியது. சென் மாயாவை காப்பாத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கார்த்திக் நான் உடனே வரேன். போனை வைத்தான். காலையில் தான் நந்தினியுடன் ஒரு இணக்கம் வந்திருந்தது. தன்னுடைய மடியில் உட்கார்ந்து தன்னை அணைத்துக் கொண்டு உன்னை என்னால. மறக்க முடியலை மாமா. ரொம்ப முயற்சி செய்து பார்த்துட்டேன். ஒவ்வொரு நிமிஷமும் சாகற மாதிரி ஒரு வலி ஏற்படுது மாமா. பொறுத்துக் கொள்ள முடியவில்லை மாமா என்று அழுதாள். ஆனால் இப்போது மரகதத்திற்கு நடந்தது தெரிந்து ஒருவேளை மரகதம் இறந்துவிட்டால் நந்தினி தான் நினைப்பது எல்லாமே நடக்கும் என்று முழுசா நம்ப ஆரம்பிச்சிடுவா. இது நடக்கவே கூடாது. மரகதம் உயிரோட வரணும். திரும்பி நந்தினியை பார்த்தான். காலில் கட்டுடன் எதையோ வரைந்து கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் மெல்லிய புன்னகை இருந்தது. அதில் நிறைய நம்பிக்கையும் சந்தோஷமும் இருந்தது. கார்த்திக் அவளிடம் மண்டியிட்டு உட்கார்ந்தான். நந்தினி புருவத்தை உயர்த்தி என்ன என்பது போல சைகை செய்தாள். அவளை இழுத்து நெற்றியில் அழுந்த முத்தத்தை பதித்தான். நான். குரல் கம்மி கம்மியது. தொண்டையை செருமிக் கொண்டு நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். இங்கேயே இருக்கணும். காலை ஊன்றி நடக்கக்கூடாது. புரியுதா? நந்தினி ஓகே. சீக்கிரம் வந்துடு. பாட்டியை பார்க்கணும் போல இருக்கு. பார்த்துட்டு வரலாம். கார்த்திக் குட் என்று சொல்லிவிட்டு வேக நடையாக சென்றான். வாசுவை எதிரில் பார்த்து மேடம் உள்ளே இருக்காங்க. நெட்வொர்க் எதுவும் எடுக்கக்கூடாது. போன் டயல் பண்ணக்கூடாது. வேற எந்த விஷயமும் அனாவசியமாக உளறாதே. பத்திரமா பார்த்துக்கோ. உன்னை காண்டாக்ட் பண்ண உன்னோட லேண்ட்லைன் லைவ்ல வை. வாசு ஓகே சார் என்று கார் சாவியை அவனிடம் கொடுத்தான். சென்னின் கண்ணீரை பார்த்திராதவன் முதல் முதலாக பார்த்தான். சென் நான் எங்க குலதெய்வம் கோயில்ல முடி கொடுத்துட்டு வந்துடறேன். நான் வரும் வரை அவளை உயிரை பிடிச்சிட்டு இருக்க சொல்லுடா என்று திரும்பி பாராமல் நடந்தான். தன்னுடைய மனதுக்கு கார்த்திக்கை நெருக்கமாக தோன்றும் பொழுது மரியாதை இல்லாமல் பேசுவார். பிரவீன் டேய் மச்சி பெரிய சதிடா. மூணு முறை மூணு பேரை கொல்ல முயற்சி நடந்திருக்கு. அல்லி வேற ஹாஸ்பிட்டல்ல கோமாவில் இருக்கிறாள். அசோக் அப்பா விவேக் என்னோட ஃப்ரெண்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறார். காப்பாற்ற முடியாத கட்டம். அதுபோல இங்கே நந்தினி அம்மா. கார்த்திக் அக்காவோட நிலைமை? பிரவீன் ஹோப்லெஸ். கார்த்திக் எப்படியாவது காப்பாத்தியாகணும். பிரவீன் அவங்க ஹார்ட் பேஷண்ட். இப்போ விஷம் வேற. கார்த்திக் காலையில பார்த்தேயில்ல நந்தினியோட மனசுல கொஞ்சமா மாற்றம் ஏற்பட்டு இருக்கு. இந்த நிலையில் அவளுக்கு அதிர்ச்சினா மனசும் பாதிக்கும் உடம்பும் பாதிக்கும். அதுக்கு மேல குழந்தை. எனக்கு ஒன்னும் புரியலை. எனக்கே பைத்தியம் புடிச்சிடும் போல இருக்கு. மூணு பேருக்கும் எதுவும் ஆகக்கூடாது. பிரவீன் பாய்சன் என்னன்னு இன்னும் ஐடென்டிஃபை பண்ணலை. என்னன்னு கண்டுபிடிச்சா கொஞ்சம் உதவியா இருக்கும். லேப்ல நம்ம அவசரத்துக்கு ஆகாது. வா வீட்டுக்கு போகலாம். ஏதாவது யோசனை கிடைக்குதான்னு பார்க்கலாம். கார்த்திக் வா என்று இருவரும் காரை நோக்கி ஓடினர். அதற்குள் கார்த்திக் சில கட்டளைகளை போனில் பிறப்பித்தான்.
வீட்டை அடையும் பொழுது அங்கு சிலர். சார் கடைசியா காபி குடித்த மாதிரி இருக்கு. ரெண்டு கப் இங்கே இருக்கு. கார்த்திக் வீட்டில் இருக்கும் காபி பவுடர் அது சம்பந்தப்பட்ட எதுவா இருந்தாலும் எடுங்க. டீ பவுடர் கூட எடுத்துக்கோங்க. இடைப்பட்ட நேரத்தில் சாந்தா பாட்டியை பிரவீன் தொடர்பு கொண்டு நிலைமையை விளக்கினான். எல்லாம் எடுத்துக்கிட்டு அகிலோட லேப் வந்துடு. சாந்தா சில விஷ முறிவு மூலிகைகளை எடுத்துக் கொண்டு கிளம்பினாள். சென்ற முறை நந்தினி பிரச்சனை நேரம் புதிதாக மூலிகைகளை சேகரிக்க ஆரம்பித்து இருந்தாள். நான்கு மணி நேரம் கழித்து ஒரு விடை கிடைத்தது. அதற்குள் விவேக்கும் அல்லியும் பிரவீனின் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டனர். அவசரமாக விஷ முறிவு மருந்துகளை அவர்கள் உடலில் உள்ளே செலுத்தப்பட்டது. மூவரும் தொடர்ந்து வாந்தி மற்றும் வயிற்றோட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் இறங்க ஆரம்பித்து இருந்தது. அல்லிக்கு அதிக நேரம் ஆனதால் விஷம் மூளை வரை பரவி இருந்தது. அல்லியை சிறப்பு கவனம் வைத்து பார்த்துக் கொண்டனர். சாந்தா நந்தினி எங்கே? கார்த்திக்குக்கு அப்பொழுதுதான் நினைவுக்கு வந்தது. கடவுளே என்னோட ஆபீஸ்ல விட்டுட்டு வந்தேன். நான் இப்போ கிளம்புறேன். அவளுக்கு செய்து பாதுகாப்பு செய்துட்டு வந்துடறேன். சாந்தாவை பார்த்து அவளுக்கு எதுவும் தெரிய வேண்டாம். இன்னிக்கு உங்களை பார்க்கணும்னு சொன்னா. போன்ல பேசிடுங்க. சாந்தா போனை கையில் எடுக்க கார்த்திக் இப்போ வேலை செய்யாது. நான் போனதுக்கு பிறகு அவளையே கூப்பிட சொல்லறேன். கார்த்திக் வாசுவின் லேண்ட்லைனுக்கு போன் செய்தான். மேடம் என்ன பண்ணறாங்க? வாசு போன் கொடுக்கவா? கார்த்திக் வேண்டாம் என்ன பண்ணறாங்கன்னு சொன்னால் போதும். வாசு கார்த்திக்கின் அறைக்கு சென்று பார்க்க அவள் முன் வைத்திருந்த கஞ்சி காலியாகி இருந்தது. அவள் சோபாவில் சாய்ந்து படுத்து தூங்கிக் கொண்டிருந்தாள். வாசு தூங்கறாங்க. ஏதாவது சாப்பிட்டாங்களா? ரெண்டு மணி நேரம் முன்னாடி கஞ்சி குடிச்சாங்க. சரி என்று போனை வைத்துவிட்டு அவளுக்கு பிடித்த உணவுகளை வாங்கிக் கொண்டு அவளிடம் விரைந்தான். கார்த்திக் அறைக்குள் நுழைந்தவன் கோணலாக படுத்திருந்தாள். அவளை சரி செய்து கொண்டே ஹே இப்படி படுக்கக் கூடாது. குழந்தைக்கு மூச்சு விட முடியாது. நந்தினி துள்ளி எழுந்தாள். ஐயோ எவ்வளவு நேரமா இப்படி படுத்திருக்கேன்னு தெரியலையே. வாங்க ஹாஸ்பிடல் போகலாம். வயித்துல மூச்சு விட முடியாம தவிச்சிருப்பான் இல்ல. கார்த்திக் அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. இனிமே இப்படி படுக்கக் கூடாது சரியா? நந்தினி ம். உங்க ஆபீஸ் ஓட்டை கம்பெனி. கடந்த நாலு மணி நேரமா நெட்வொர்க் எடுக்கவும் எடுக்கலை. கார்த்திக் ம். வேலை நடந்துட்டு இருக்கு. என்னோட மனைவியோட கம்பெனியில் இந்த மாதிரி தவறு வராமல் பார்த்துக்கலாம். நந்தினி கார்த்திக் சட்டையை பிடித்து யார் உங்க மனைவி? பிரிந்திருந்த பிரிந்திருக்க நினைத்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பொசசிவ்னஸ் இல்லை. ஆனால் சேர்ந்த முதல் நாளே அவள் மனதில் பொறாமை ஆரம்பித்தது. கார்த்திக் யாரால என்னோட சட்டையை பிடிக்க முடியுமோ அவங்க தான். நந்தினி நான் சட்டை மட்டும் பிடிக்க மாட்டேன். உங்களை என்ன வேணும்னாலும் செய்வேன். கார்த்திக் அதுதான் தெரியுமே. ஏற்கனவே எனக்கு அந்த அனுபவம் இருக்கு என்றதும் கார்த்திக் குறிப்பிடும் நிகழ்வை நினைத்து முகம் சிவந்து அவன்.
சட்டையை விட்டாள். நந்தினி மாமா எனக்கு ஒரு ஆசை. நீங்க, நானு, அம்மா, குட்டியத்த, சென் அங்கிள், சாந்தா, அவளோட புருஷன் எல்லோரும் ஒரே வீட்டில் ஒண்ணா இருக்கணும். கார்த்திக் மீதம் ஆட்களை ஏன் விட்ட? தாத்தா, விஷால், ஹரிஷ், அல்லி அவளுக்கு கல்யாணமானதும். அவளுடைய புருஷன், விவேக் அங்கிள், அசோக் அவனுடைய மனைவி. நந்தினி ஆமாம் பெரிய குடும்பமா நல்லா இருக்கும் இல்ல? குழந்தையிலிருந்து அனாதையாக வாழ்ந்த உங்களுக்கும் எனக்கும் ஒரு மாற்றமா இருக்கும். இது என்னுடைய வீடு. வாங்க எல்லோரும் சாப்பிடலானும் எங்க ஊர் மக்களை கூப்பிட்டு விருந்து வைக்கணும். அப்படியே அவளுடைய சுவாரஸ்யம் குறைந்து குட்டி அத்தையும் தாத்தாவும் என்னை மன்னிப்பாங்களா? கார்த்திக் கண்டிப்பா. சத்தியமா. அவங்களை மன்னிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நந்தினி பாருங்க பேசிக்கிட்டே. சாந்தாவை பார்க்க போகணும்னு சொன்னேனே மறந்துட்டேன். கார்த்திக் ராத்திரி ஒன்பது மணியாச்சே இதுக்கு மேல அலையணுமா? நந்தினி அப்படியே ஃப்ரெண்டு பேசினால் என்னை ஜெயில்ல அடைச்சு வச்சிருவீங்களா? அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாதுன்னு. கார்த்திக் அம்மா தாயே கிளம்பு போகலாம். போகக்கூடாதுன்னு சொல்லலை குட்டி. அலைச்சல் எதுக்குன்னு பார்த்தேன். கிளம்பு போகலாம். நந்தினி குட்டி பையனுக்கு பசிக்குது. கார்த்திக் கார்ல இருக்கு சாப்பிட்டுக்கிட்டே வருவியாம். நந்தினி ஓகே என்று அவன் கழுத்தை கட்டிக் கொண்டாள். கார்த்திக் அவளை அணைத்துக் கொண்டு ஆபீஸ் விட்டு கிளம்பினான். நந்தினி போன் அலறியது. கார்த்திக் எதுக்கு குட்டி இந்த மாதிரி ரிங் டோன் வச்சிருக்க குழந்தை பயப்படும் இல்ல? கார்த்திக் என்ன இப்போ ரொம்ப குழந்தை குழந்தைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. என் மேல் பாசம் குறைஞ்சு குழந்தை மேல் அதிகமாகிடுச்சோ? பாட்டி போன் பண்ணறாங்க பேசிட்டு அப்புறம் உங்களை வச்சுக்கிறேன். கார்த்திக் வச்சுக்கோ என்று கண்ணடித்தான். நந்தினி பேட் பாய். போன் பேசிவிட்டு சோகமாக வைத்தாள். சாந்தா எங்கோ வெளியே போயிட்டாளாம். என்னிடம் அனுமதி வாங்காமல் வெளியே போறது என்ன பழக்கம்? வரட்டும் வச்சுக்கிறேன். கார்த்திக் நோ என்னை மட்டும் தான் என்று காற்றில் முத்தம் ஒன்றை கொடுத்தான். நந்தினி எங்கே வரம் வாங்கிட்டு வந்தீங்களா நீங்க சொல்றது மட்டும் தான் நடக்குது. கார்த்திக் அந்த வரம் நிஜமாக இருந்து கொஞ்ச நேரத்துக்கு முன் எல்லோரும் சேர்ந்து இருக்கலாம்னு சொன்னது பலிச்சதுன்னா பரவாயில்லை என்று. மனதுக்குள் நினைத்துக் கொண்டு காரை திருப்பினான். பசிக்குதுன்னு சொன்னியே? நந்தினி வீட்டுக்கு போய் சேர்ந்து சாப்பிடலாம். இப்போ மூடு இல்லை நான் தூங்கறேன் என்று சாய்ந்து கொண்டாள். கார்த்திக் மனதில் இரண்டு நாட்களாக நடந்த சம்பவம் எல்லாம் கோர்த்து பார்த்தான். அசந்து இருக்கும் நேரத்தில் அட்டாக். யாரு? யாரு? மனதில் குழப்பமாக பல ஆட்கள் வந்து போயினர். கார்த்திக் காரை திருப்பி தன்னுடைய பழைய வீட்டுக்கு சென்றான். வீட்டில் காரை நிறுத்தி சுற்றி பார்த்து கார்ட்ஸ் அனைவருக்கும் எச்சரிக்கை செய்து குட்டி எழுந்துக்கோ. நந்தினி இறங்கியவள் சுற்றி நின்ற ஆட்களை பார்த்து திகைத்து போனாள். என்னாச்சு? இத்தனை பேர்? இது எந்த இடம்? கார்த்திக் அவளை அணைத்துக் கொண்டு நேத்து நடந்த சம்பவத்துக்கு பிறகு ரிஸ்க் எடுக்க முடியாது தானே. இதுவும் நம்ம வீடு தான்.
நந்தினி யாரோ கல்லெடுத்து அடிச்சிருக்காங்க. அதுக்கு போய். அப்படித்தான் அவளிடம் சொல்லியிருந்தான். கார்த்திக் இருந்தாலும் என்னுடைய தேவதைக்கு எதுவும் நடக்கக் கூடாது இல்ல. நந்தினி டூ மச். நான் உங்க தேவதையா இருந்தா இதெல்லாம் நடந்திருக்காது. கார்த்திக் மறுபடியும் ஆரம்பிக்காதே. நந்தினி காதை பிடித்துக் கொண்டு சாரி. சரி வாங்க சாப்பிடலாம். கார்த்திக் இரு பத்தே நிமிஷம் நானே உனக்கு சமைத்து தருகிறேன். ஆபீஸில் வெளியே காரில் இருந்த உணவை பற்றி சந்தேகம் கொண்டான். நந்தினி இது வேறயா? இருங்க நானே சமைக்கிறேன். கார்த்திக் இல்லை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சமையலறையில் இருந்த பழைய பொருட்கள் எல்லாம் தூக்கி எறிந்தான். சர்க்கரையில் விஷம் இருந்ததை நினைத்து பார்க்கவே படபடப்பாக இருந்தது. புதிதாக அரிசி எடுத்து வேக வைத்து அதற்கு கொஞ்சமாக ஒரு குழம்பு செய்து தான் சாப்பிட்டு பார்த்து அரை மணி நேரம் கழித்து தனக்கு ஒன்றும் ஆகவில்லை என்று தெரிந்து கொண்டு அவளுக்கு எடுத்து சென்றான். அவள் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளை எழுப்பி ஊட்டிவிட்டு அறையில் படுக்க சொல்லிவிட்டு கிளம்பினான். நந்தினி உங்களுக்கு பயமா இருந்தா என்னோட படுத்துக்கோங்க. உங்களை நான் பத்திரமா பார்த்துக்கறேன். கார்த்திக் சிரித்துக் கொண்டான். தனக்கு பயமாக இருப்பதை நாசுக்காக சொல்கிறாள். ஆமாம் பயமா இருக்கு. வெளியே இருக்கிறவங்களுக்கு பதில் சொல்லிட்டு வந்துடுறேன். நந்தினி ம் என்று விட்ட தூக்கத்தை தொடர்ந்தாள். அவளுக்கு எப்பொழுதும் தன்னுடைய உயிரைப் பற்றி பயம் இருந்ததில்லை. ஏனெனில் ஏற்கனவே ஒரு முறை இறந்து பிறந்தவள். ஆனால் ஏனோ தன்னுடைய குட்டி கார்த்திக் மேல் கொஞ்சம் பயம் கொண்டாள். இந்த அனுபவம் புதிது என்றாலும் கார்த்திக் மேல் நிறைய நம்பிக்கை வைத்திருப்பதால் கவலையை தள்ளி வைத்தாள். நம்மை அப்பா பார்த்துக்குவாங்க என்று தன்னுடைய வயிற்றிடம் சொல்லிவிட்டு தூங்கிப் போனாள். போனில் சாந்தாவிடம் அம்மா நான் அங்கே வரணுமா? ஏன்னா தொடர் அட்டாக் நடந்திருக்கு. அவளுக்கு எதுவும் ஆகிடுமோன்னு கவலையா இருக்கு. சாந்தா நாங்க பார்த்துக்கிறோம். ஆறு டாக்டர்ஸ் இருக்கோம் கவலைப்படாதே. நாளைக்கு காலைக்குள் எல்லாம் நார்மலா ஆகிடும்னு நினைக்கிறோம். கார்த்திக் thanks என்றவன் போனை வைத்துவிட்டு பிரவீன், லெனின், வாசு மற்றும் அசோக்கை அழைத்தான். சில டிடெக்டிவ் கூட கூடவே போலீஸ் ஆபீசர் அனைவரும் கார்த்திக் வீட்டில் ஆஜர். கார்த்திக் முந்தைய நாள் இரவு துப்பாக்கியால் சுட்டவன் கண்டிப்பாக பக்கத்து வீட்டு பால்கனியிலிருந்து தான் சுட்டு இருக்கணும். சரியா சொல்லணும்னா நந்தினியோட ரூமிலிருந்து. அப்புறம் விஷம் சர்க்கரையில். அப்போ அந்த வீட்டில் புழங்கியவனாக பழகியவனாக இருக்கணும். இது தவிர அதற்கு முந்தைய நாள் அசோக் கார் ஆக்சிடென்ட். அசோக் என்னோட கார் ஆக்சிடென்ட்ல சாகணும்னு செய்திருக்க மாட்டான். ஏனோ பக்கத்தில் இருக்கும் ஆபீஸுக்கு வேகமெடுக்க சாத்தியமில்லை. என்னவோ சொல்ல நினைத்திருக்கான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.